DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிற சின்னாளப்பட்டியில் சதுர்முக முருகனை நம்ம தரிசனம் பண்ணுறோம் இல்லையா? சதுர்முக முருகன் பார்த்தோம். அந்த முருகன் எப்படி வந்தாருங்கிறத பார்த்தோம். பால திரிபுர சுந்தரி நெற்றியில் இருக்கிற குங்குமம் குளத்தில் விழுந்து அந்த துகள்கள் ஒரு ஒரு முகமாக 4 முகங்களாக மாறினதுன்னு பார்த்தோம். சதுர்முக முருகன். வள்ளி தெய்வானையோட இந்த முருகப்பெருமானுக்கு சிவசுப்பிரமணிய சுவாமின்னு ஒரு பேர் இருக்கு. அதாவது சிவன்தான் முருகன், முருகன்தான் சிவன் என்பதை உணர்த்தக்கூடிய வடிவம் சிவசுப்பிரமணிய சுவாமி. இப்ப விஸ்வாமித்திரருக்கு முருகப்பெருமான் சொல்றார், யார்? சதுர்முக முருகன் என்ன சொல்றார்? அதோ அங்க கல் மழை பெய்கிறது இல்லையா, அந்த பகுதிக்கு வா, நீ கேட்டது கிடைக்கும் சொல்லி முருகப்பெருமான் மறைந்து விட்டார். இந்த சதுர்முக முருகனை தரிசனம் பண்ண மாத்திரத்திலேயே விஸ்வாமித்திரருக்கு இருந்த அகந்தையானது அகன்று விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா மனுஷனோட மனசுல பார்த்தீங்கன்னா அகந்தை, செருக்கு, மமதை, திமிரு, எவ்வளோ வார்த்தை இருக்கு பாருங்க. ஒரே விஷயந்தான் அது. என்ன திமிரு உனக்கு, என்ன பேச்சு பேசுகிறான், நம்ம சொல்கிறோம் இல்லையா, என்ன அகந்தை பாரு உனக்கு அப்படிங்கிறோம். நிறைய படிச்சுட்டாலே, நிறைய விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டாலே நம்மையும் அறியாமல் இந்த மமதையானது தலை தூக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா விஸ்வாமித்திரருக்கு அதுதான், நிறைய படிச்சிட்டோம், அவருக்கு கிடைச்சது, நமக்கு ஏன் பிரம்மரிஷி பட்டம் கிடைக்கல அப்படின்னு ஒரு அகந்தையில் தவம் இருக்கார். அவர்கிட்ட முருகன் சொல்றார், அதுவும் அந்த இடத்துக்கு போ, கல்மழை பெய்யுறது அங்கே போங்கிறார். அங்கே போறார். அகந்தை போயிடுச்சு. முருகப்பெருமான் தரிசனம் பண்ணி அகந்தை போயிடுச்சு. என்னடா இப்படி ஒரு காரணத்திற்காகவா நம்ம தவம் இருந்தோம், ஒரு அல்பமான ஒரு விஷயம், ஒரு பட்டத்தை பெற வேண்டும் என்பதற்காக நம்ம தவம் இருந்தோமான்னு அகந்தை போயிடுச்சு. அந்த இடத்துக்கு போறார். இந்த கல்மழை விழுந்து கொண்டிருந்த இடத்துல போனால் திடீர்னு ஒரு தரிசனம், பால திரிபுர சுந்தரியும் முருகப்பெருமானும் தரிசனம். இந்த இடத்த யார் அடையாளம் காட்டுகிறான்னா ஒரு சிறுவன் காமிக்கிறான். அந்த மழை இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு சிறுவன் ஒருத்தன் கூட்டிட்டு போகிறான் அவரை. இந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த சிறுவன் நிற்கிறான். இங்கே காட்சியை பார்த்தீங்கன்னா முருகன் பால திரிபுர சுந்தரி.
இந்த காட்சியை பார்த்த உடனே இவருக்கு ஆனந்தமான ஆனந்தம். ஒரே இடத்துல பாருங்க, ரெண்டு பேரையும் இங்கே பார்த்தாச்சு, அங்கேயும் பார்த்தாச்சு. பார்த்த பிறகு அதன் பிறகு அந்த இடத்துல அமைந்த ஆலயம்தான் சதுர்முக முருகன் ஆலயம். ஒரு சிறுவனே இந்த விஸ்வாமித்திரரை கூட்டிண்டு வந்து அந்த கல்மழை விழுகிற இடத்துல இந்த இடத்துக்கு கூட்டிண்டு வந்ததும் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணின பிறகு இவருக்கு எல்லாமே போயிடுச்சு. மனிதனுடைய நம்மளுடைய கோல், நம்மளுடைய எண்ணம், கொள்கை எதுவோ அதை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதன் பிறகு ஒன்றும் கிடையாது லைஃப்பில். அது பிறகு ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது நமக்கு. இங்கே இவருக்கு எல்லாமே இதாயிடுச்சு. அப்போ முருகப்பெருமான் தோன்றி இவருக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார். அந்த சமயத்தில் விஸ்வாமித்ரா அப்படின்னு ஒரு குரல் கேட்கிறது. யாரோட இந்த குரல் கொடுக்கிறது அப்படின்னு விஸ்வாமித்திரர் அங்கங்கே திரும்பி பார்க்கிறார். வசிஷ்ட மகரிஷி காணப்படுகிறார். வசிஷ்டர் அங்கே நிற்கிறார். அவர் சொல்கிறாராம், நீ இந்த பட்டத்தை எதிர்பார்த்த இல்லையா, இந்த பட்டத்தை உனக்கு நான் கொடுக்குறேன். வசிஷ்டர் வாயால பிரம்ம ரிஷி அப்படின்னு உன்னை நான் அழைக்கின்றேன்னு சொல்லி இந்த இடத்துல அந்த விஸ்வாமித்திரருக்கு அந்த பிரம்ம ரிஷிங்கிற பட்டத்தை வசிஷ்டர் கொடுக்கிறார். எந்த இடத்துல நடந்தது? சின்னாளப்பட்டியில் நடந்தது. அதாவது முருகப்பெருமான் ஒரு சின்ன ஆளாக, ஒரு சிறுவனாக வந்தான்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஒரு சின்ன ஆளாக முருகப்பெருமான் வந்து விஸ்வாமித்திர கூட்டிண்டு வந்த காரணத்தினால சின்ன ஆள்பட்டி அப்படின்னு வழங்கப்பட்ட ஊர் தான் இன்றைக்கு சின்னாளப்பட்டி அப்படின்னு ஆயிருக்கு. இந்த திருத்தலத்தினுடைய சிறப்பு, இந்த சின்னாளப்பட்டியினுடைய சிறப்பு இது ஒன்று. இன்னொன்று, சதுர்முக முருகன் பார்த்தோம். குங்குமம் விழுந்து அந்த குங்குமத்தை ஒன்று சேர்த்து 4 முகங்களாக பால திரிபுர சுந்தரி அமைத்தாள்னு நம்ம பார்த்தோம். இதற்கு இன்னொரு காரணம் சொல்லுவாங்க. அதாவது பிரம்மதேவனை முருகப்பெருமான் சிறப்பிடிக்கிறார். சிறப்பிடிச்ச போது நான்முகன் செய்த படைப்பு தொழிலை சில காலத்திற்கு முருகப்பெருமான் செய்கிறார். நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்படி அந்த படைப்பு தொழிலை செய்கிற போது முருகப்பெருமானுக்கு 4 முகங்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் சொல்லி அந்த முருகப்பெருமானை நினைவுபடுத்தும் விதமாகத்தான் இந்த திருத்தலத்தில் சதுர்முக முருகன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பு சொல்லப்படுகிறது.
அதாவது படைப்பு தொழில் அப்படின்னா பிரம்மன் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த பிரம்மனுக்கு நான்கு முகங்கள். இதே படைப்பு தொழிலை பிரம்மதேவன் சிறையில் இருக்கின்ற சில காலம் முருகப்பெருமான் செய்தான்னு சொல்கிறோம். அத்தகைய முருகப்பெருமான் தான் இந்த முருகப்பெருமான் என்று நினைவுபடுத்தும் விதமாக இந்த திருத்தலத்தில் நான்கு முகங்களோடு முருகப்பெருமான் காணப்படுகிறான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா வேங்கை மரம். இந்த ஆலயத்தில் முருகனை பார்த்தீங்கன்னா சங்கு சக்கர முத்திரையோட மார்பில் கௌரி சங்கர் ருத்ராட்சம் அணிந்து இந்த முருகப்பெருமான் காணப்படுகிறார். ரொம்ப ஒரு வித்தியாசமான திருக்காட்சி அது இந்த ஆலயத்தில். இன்னொன்று, ஒரு முருகப்பெருமான் எந்த தெய்வமாக இருந்தாலும் அபிஷேகம் அப்படிங்கிறது விசேஷம் இல்லையா? இப்போ பெருமாள் கோவிலில் போனீங்கன்னா ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு திருமஞ்சனம் என்று சொல்வார்கள். அந்த திருமஞ்சனத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சளில், சந்தனத்தில், சகலவிதமான திரவியங்களில் அந்த பெருமாளுக்கு திருமஞ்சனமானது நடக்கும். ஒரு சிவன் கோவில் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அபிஷேகம்னா 70க்கும் மேற்பட்ட பொருட்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பன்னீர், சந்தனம், விபூதி, இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்களை சொல்லுவாங்க. அதுபோல் முருகப்பெருமானுக்கும் அபிஷேகம் விசேஷம். இந்த ஆலயத்தில் இந்த முருகப்பெருமானுக்கு சிறப்பான அபிஷேகம் எது தெரியுமா? பாலில் குங்குமம் கலந்து, குங்குமப்பூ கலந்து செய்யக்கூடிய அபிஷேகம். இந்த அபிஷேகத்திற்கு பேர் செம்பால் அபிஷேகம். செம் அப்படிங்கிறது சிவப்பு நிறத்தை குறிக்கக்கூடியது. ஒரு பாலில் குங்குமத்தை கலந்தீங்க, குங்குமப்பூவை கலந்தீங்க அப்படின்னா அது சிகப்பு நிறத்திற்கு மாறும். இந்த செம்பாலை கொண்டுதான் இந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகமானது நடக்கின்றது. என்ன காரணத்தினால? பால திரிபுர சுந்தரி இந்த சதுர்முக முருகனை எப்படி உருவாக்கினாள் அப்படின்னா, நெற்றியில் இருக்கிற குங்குமம் அந்த குளத்தில் விழுந்து அந்த குங்கும துகள்களை ஒன்றிணைத்து நான்கு முகங்கள் கொண்டவனாக மாற்றினாள். அதை நினைவுபடுத்தும் விதமாக இந்த முருகப்பெருமானுக்கு செம்பால் அபிஷேகம் அப்படிங்கிறது நடக்கிறது. வார வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலங்கார்த்தால 8 மணிக்கு இந்த அபிஷேகம் நடக்குமா. மற்ற விசேஷ காலங்களையும் இந்த அபிஷேகம் உண்டா. இந்த அபிஷேகத்தை தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது அத்தனை சிறப்பு. செம்பால் அபிஷேகத்தை பார்க்கறது அத்தனை சிறப்பு. இதை தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா, ஒரு குங்குமம் அப்படிங்கிறது ஒரு மங்களகரமான ஒரு பொருள் இல்லையா? இப்போ ஒரு வீட்டுக்கு யாரானு போகிறாங்க, 2 லேடிஸ் போகிறாங்க, ஒரு விசேஷ நாள், ஒரு நவராத்திரி காலம், அப்படின்னா நீங்கள் மஞ்சள் குங்குமம் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நமது கலாச்சாரத்தில் மஞ்சளுக்கு ஒரு சிறப்பிடம் உண்டு, குங்குமத்திற்கு ஒரு சிறப்பிடம் உண்டு. அந்த மஞ்சள் குங்குமம் என்பது மங்களத்தின் அடையாளம். ஒரு பெண்ணுக்கு எது சிறப்பு? தாலி தான். அந்த தாலிக்கு எது சிறப்பு? மஞ்சள் குங்குமம், அதுதான் சிறப்பு. அதனால தான் மஞ்சள் குங்குமத்தை பெண்களுக்கு கொடுக்கிறோம். இந்த குங்குமம் கலந்து இந்த முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய அபிஷேகத்தை எவர் ஒருவர் தரிசித்தாலுமே அவர்கள் எதை பிரார்த்திக்கிறார்களோ அது அவர்களுக்கு கிடைத்துவிடும். என்ன வேண்டினாலும் கிடைச்சிடும். அதனால் இந்த ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்கள் இந்த செம்பால் அபிஷேகத்தை தரிசிக்கிறார்கள். இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சந்நிதிகள் எல்லாமே இருக்குது. ஆனாலும் இங்கே என்ன சிறப்பு அப்படின்னா இந்த சதுர்முக முருகன். சதுர்முக முருகன் பிறப்புக்கு காரணமானவன், பிரம்மதேவனை நினைவுபடுத்தக்கூடியவன். நமக்கெல்லாம் என்ன சொல்கிறோம்? ஒவ்வொருத்தருக்கும் தலைவிதி அப்படிங்கிறோம். அந்த தலைவிதியை யார் தீர்மானிக்கிறது? பிரம்மதேவன் சொல்கிறோம். இந்த தலைவிதி நமக்கு நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நமது தலைவிதியானது தீர்மானிக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் பிரம்மதேவன் தான் எல்லாவற்றுக்கும் காரணமானவன். நம்ம நல்லா இருக்கோமா? பிரம்மதேவன் காரணம். நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்படுறோமா? பிரம்மதேவன் காரணம். அதை தான் தலையெழுத்துன்னு சொல்கிறோம். அதனால் அந்த தலையெழுத்தை மாற்றணும் அப்படின்னா பிரம்மதேவனை வணங்கணும்னு சொல்கிறோம். திருச்சிக்கு பக்கத்தில் திருப்பட்டூர் அப்படிங்கிற திருத்தலம் இல்லையா? திருச்சியிலேருந்து சென்னைக்கு வர தேசிய நெடுஞ்சாலையில் பெரம்பலூருக்கு முன்னாடி திருப்பட்டூர் அப்படிங்கிற திருத்தலம். அங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மபுரீஸ்வரர், பிரம்மாவுக்கு தனி சன்னதி. அந்த பிரம்மாட்ட நம்ம என்ன வேண்டுறோம்? நமக்கு ஏதானு கஷ்டமா, நமக்கு ஏதானு நோய் நொடியா, அந்த பிரம்மதேவனை நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். பிரம்மா, எனக்கு இதெல்லாம் போகணும், நான் சௌக்கியமாக இருக்கணும், எனக்கு கஷ்டம் கூடாதுன்னு வேண்டுறோம். அதே போல் இந்த நான்கு முகம் கொண்ட முருகப்பெருமான் பிரம்மதேவனையும் நினைவுபடுத்துகின்ற காரணத்தினால இந்த முருகப்பெருமானை நம்ம வணங்கினோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நம்ம என்ன கேட்டாலும் கிடைத்துவிடும். நமது கர்மா காரணமாக நம்ம எத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சாலுமே இந்த சதுர்முக முருகனை பிரம்மாவின் அம்சமாக, பிரம்மனின் சுரூபமாக வணங்கப்படுகின்ற காரணத்தினால அந்த முருகப்பெருமான் அனைத்தையும் நமக்கு அருள்வான். அதே போல இந்த இடத்துல விஸ்வாமித்திரருக்கு இருந்த அகந்தையானது அகன்றது.
வசிஷ்டருக்கு இருந்த பெருந்தன்மையானது இந்த திருத்தலத்தில் வெளிப்பட்டது. ஒருத்தரை பாராட்டணும், ஒருத்தரை புகழணும் அப்படின்னா என்ன வேணும்? பெருந்தன்மை வேணும். அந்த பெருந்தன்மை இருந்தால்தான் நம்ம ஒருத்தரை பாராட்டுவோம். இல்லைன்னா பாராட்டுவோமா? மாட்டவே மாட்டோம். அத்தனை சுலபமாக ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை ஒரே தொழிலில் இருக்கக்கூடியவனை பாராட்டவே மாட்டார். ஆனால் இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா அகந்தை அகன்றதையும் பார்க்கிறோம், ஒருவரது பெருந்தன்மை வெளிப்பட்டதையும் பார்க்கிறோம். இந்த திருத்தலத்தை நம்ம தரிசனம் பண்ணினோம், சதுர்முக முகனை தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா அவரிடம் நாம் பிரார்த்திக்க வேண்டும். எப்படி விஸ்வாமித்திரருக்கு இருந்த அகந்தையானது செருக்கானது முருகா உன்னை தரிசித்த பின் அகன்றதோ, அதே போல உன்னை நான் தரிசனம் பண்றேன், எனக்குள்ள இருக்கக்கூடிய அகந்தை, எனக்குள்ள இருக்கக்கூடிய செருக்கும் அதுபோல அகல வேண்டும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணணும். அகந்தை அகன்று விட்டாலே பெருந்தன்மையானது நமக்கு வந்துவிடும். அந்த பெருந்தன்மை நமக்கு வந்துவிட்டால் இந்த உலகத்தில் வாழ தகுதியுள்ள அன்பராக நாம் மாறிவிடுவோம் இல்லையா? வாழறதுங்கிறது சாதாரணம் இல்லை. அதற்கான தகுதி நமக்கு இருக்கணும். அந்த தகுதி என்ன, எப்படி இருக்கணும்? நல்ல சிந்தனை, நல்ல எண்ணத்தோடு இருக்கணும். அவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடியவன் இந்த சதுர்முக முருகன். சின்னாளப்பட்டி ஒரு சின்ன ஆளு, ஒரு சிறுவனாக வந்து இந்த முருகப்பெருமான் எத்தகைய தத்துவத்தையெல்லாம் நமக்கு போதிக்கிறார், எப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு சொல்கிறார் அப்படின்னா ஆச்சரியமாக இருக்கும். திண்டுக்கல்லேருந்து பக்கத்தில் இந்த திண்டு மாதிரி கல் மழை பொழிஞ்சுதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஊர் தான் திண்டுக்கல். இதுவும் தலபுராணத்தில் இருக்கு. சின்ன ஆள் வந்து அடையாளம் காண்பிச்ச காரணத்தினால சின்ன ஆள்பட்டி தான் சின்னாளப்பட்டி. பாருங்க, புராண காலத்தில் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருந்தாலுமே எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் காணப்படுகிறது. இந்த சதுர்முக முருகன் அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வழங்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்வோம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.